மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. உலகளாவிய ரீதியில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் வந்து பின்பற்ற வேத நூல் வந்து Al Quran. இந்த Al Quran வேத நூல் பல விடயங்களை பற்றி பேசுது. முஸ்லீம்கள் கோடிக்கணக்கான மக்கள் அல் குர்ஆனை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களோட ஒரு லைஃப் கோச்சாக அந்த Al Quran இருக்குது. எந்த அளவுண்டால் நாளாந்த முஸ்லீம்களது வாழ்க்கை வழிகாட்டிக்காக Al Quran வந்து எல்லா அம்சங்களையும் வழிகாட்டியாக இருக்கு. இது ஒரு ரிலிஜியஸ் புக்காக மாத்திரம் இல்லாமல் நாங்கள் அறிஞ்ச மட்டும் இது வந்து பல மிராக்கல்ஸை உள்ளடக்கிய ஒரு புக்காக, வேத நூலாக இருக்கு. நபிகள் நாயகத்திர காலத்தில் சடன்லி அட்வான்ஸ் வந்து இது இறக்கப்படவில்லை. எப்படி என்றால் காலத்துக்கு காலம் தேவைக்கு தேவையாக 23 வருடங்களாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வசனங்களாக இறக்கப்படுது. அதுக்கு பின்னர் அது தொகுக்கப்படுது. இன்றைக்கு வந்து இந்த book ஃபார்ம்ல Al Quran வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த Al Quran பல விடயங்களை பற்றி பேசுது. Al Quran வாழ்க்கை விஷயங்களை பற்றி பேசுது, குடும்ப விஷயங்களை பற்றி பேசுது, வியாபாரம் பற்றி பேசுது, வணிகம் பற்றி பேசுது, எஜுகேஷன் பற்றி பேசுது. இது எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் அறிஞ்ச மட்டும் இதில் சில மிரேக்கல்ஸ் வந்து இது பொதிஞ்சிருக்கு. அது பயோகிராஃபியாக இருக்கலாம், அல்லது ஃபிசிக்ஸாக இருக்கும், கெமிஸ்ட்ரியாக இருக்கும். இருந்தாலும் மிரேக்கிள்ஸாக சில வேர்சஸ் வந்து அமைய பெற்றிருக்கு. இது பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். செலக்டட் 5 மிரேக்கிள்ஸ், அதாவது mathematical miracles 5 விஷயங்களை பற்றி நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் அல் குர்ஆனை எடுத்துக்கொண்டால் லேண்டுன்னு சொல்கிற வசனம் வந்து, பூமின்னு சொல்கிற வசனம் வந்து 13 இடங்கள்ல வருது. கடல்னு சொல்கிற வசனங்கள் வந்து 32 இடங்கள்ல வருது. 13 லேண்டும் சீண்டு சொல்றது 32. ஸோ 13 + 32 பார்த்தீங்கன்னா 45 வருது. ஸோ டோட்டலாக 45ன்னு ஒரு எண்ணிக்கை வருது. இந்த 45ல் 13 வந்து Land, 45ல் 32 வந்து Sea. இப்போ பாருங்க, இதில் பெர்சன்டேஜ் வந்து 45க்கு 13% எடுத்துக்கொண்டால் 100க்கு 28.888 வருது. Sea எடுத்துக்கொண்டால் வந்து 45க்கு 32, இதோட பெர்சன்டேஜ் எடுத்துக்கொண்டால் 71.111 வருது. இந்த பெர்சன்டேஜ் எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஏதோ ஒன்று ஞாபகம் வரும், சின்ன வயசுல படித்தது. 28.888 தான் இந்த முழு உலகத்துல இருக்கிற லேண்டிட பரப்பளவு, லேண்டிட பெர்சன்டேஜ். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கடலோட பெர்சன்டேஜ் வந்து 71.111 நாங்கள் படிச்சிருக்கிறோம் உலகத்தில் இருக்கிற கடல் பரப்புட பெர்சன்டேஜ். ஸோ இது ஒரு mathematical miracle. இது எப்படி வந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் இதில் பொதிந்திருக்கிற வசனங்களை சொற்களை எடுத்துக்கொண்டால் இப்படி ஒரு miracle எங்களுக்கு காணலாம். இது நம்பர் 1 ஆக எனக்கு சொல்ல காட்ட முடியும். நம்பர் 2, நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக மையத்தை எடுத்துக்கொண்டால் பூமியில நடுப்பகுதி வந்து கோவால அயனால ஆக்கப்பட்டிருக்கு. அல் குர்ஆனை எடுத்துக்கொண்டாலும் 114 அத்தியாயங்கள் இந்த அல் குர்ஆன்ல இருக்கு. இந்த 114 அத்தியாயங்களை சரியா நடுப்பகுதியை பார்த்தீங்கன்னா 57வது அத்தியாயம் வரும். 57வது அத்தியாயம், அதாவது நான் சொல்ல வர என்னன்னா பூமியில நடுப்பகுதியில இரும்பு இருக்கிற மாதிரி அல் குர்ஆன்ல 114 அத்தியாயங்கள்லையும் நடுவுல அத்தியாயத்தில பேர் வந்து இரும்பு. த ஹோலி book அல் குர்ஆன்ல இருக்கிற மற்றும் ஒரு முக்கியமான mathematical miracle எடுத்துக்கொண்டால் நீங்க பாருங்க, அல் குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கு. அதாவது இந்த அஸ்ட்ரானமி சம்பந்தமா சொல்லும் பொழுது Kullun fee falak என்று சொல்ற வசனம் வந்து அரபிக்கால சொல்லப்பட்டிருக்கு. Kullun fee falak என்றால் ஒவ்வொன்றும் ரொட்டேட் ஆகி கொண்டிருக்கிற அர்த்தம். ஸோ Kullun fee falak ஒவ்வொன்றும் அதோட சர்க்கிள்ல ரொட்டேட் ஆகி கொண்டிருக்கு. அதுதான் அஸ்ட்ரானமில எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த வானவியல் கோட்பாடு. Kullun fee falak எடுத்துக்கொண்டால் நீங்க இந்த Kullun fee ஃபலக்கை மற்ற பக்கம் எடுத்து போட்டு முன்னுக்கு இருந்து லெஃப்ட் டு ரைட் வாசிச்சாலும் Kullun fee falak, right to left வாசிச்சாலும் Kullun fee falak. KAA அப்படி வர மாதிரி அங்கிட்டு இருந்தும் KA காஃப்னு தொடங்குது. இது அரபிக் லெட்டர்ஸ்ல பாருங்க, Kullun fee falak ரெண்டு பக்கத்தால வாசிச்சாலும் Kullun fee ஃபலக்னு வாசிக்கக்கூடிய, அதாவது Rotation. இந்த ஏஜ்ல இருந்து அந்த ஏஜுக்கு போனாலும் ஒரே விஷயம் தான், அந்த ஏஜ்ல இருந்து இந்த ஏஜுக்கு வந்தாலும் ஒரே விஷயம் தான். எதை சொல்ல வருது அல் குர்ஆன்ல இருக்கிற mathematical miracle வந்து சர்க்குலர்ஸை பத்தி சொல்ல வருது. வானவியல் வந்து வட்ட வடிவத்துல ஒன்றுக்கொன்று சுழன்று கொண்டு இருக்கிறன்றதை ஒரு மேத்தமெட்டிக்கல் மிராக்கிளாக சொல்லப்படுறது. உண்மைக்குமே it's a magical miracle. 1400 வருடங்களுக்கு முன்னர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து இறக்கி அருளப்படுவது ஒரு வேத நூலான இந்த அல் குர்ஆனிய வேத நூல். கிட்டத்தட்ட 23 வருட காலமாக அன்றாட நடக்கிற நிகழ்வுகளுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வாக அல் குர்ஆன் வந்து இறக்கி அருளப்படுகிறது. இந்த அல் குர்ஆன் வந்து எல்லா விடயங்களை பற்றியும் பேசுது. குடும்பங்களை பற்றி பேசுது, சட்டத்திட்டங்களை பற்றி பேசுது, கிரைமை பற்றி பேசுது, நீதிகள் தண்டனைகள் பற்றி பேசுது, அதே நேரம் சமூக கோட்பாடுகள் சம்பந்தமா பேசுது, பொருளாதார சம்பந்தமா பேசுது, வானவியல் சம்பந்தமா பேசுது, சைக்காலஜி சம்பந்தமா பேசுது. இது மாதிரி எல்லா விடயங்களை பற்றியும் கவர் பண்ற ஒரு வேத நூல் தான் அல் குர்ஆன்ற வேத நூல். இந்த வேத நூல்ல இருக்கிற மிக பெரிய சாப்டர் எடுத்துக்கொண்டால் அத்தியாயம் பக்கரான்னு சொல்ற அத்தியாயம். இந்த அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டால் 286 வசனங்களை கொண்ட பெரிய சூரா, பெரிய அத்தியாயம் தான் சூரத்துல் பக்கரான்னு சொல்ற ரெண்டாவது அத்தியாயம். இந்த பெரிய அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டா நீங்க வந்து ஒரு வசனம் ஒன்றுக்கு இந்த அத்தியாயத்துல வந்து உங்களை நாம் நடுநிலையான சமுதாயமாக ஆக்கினோம், thus we made you a middle nation என்று சொல்ற ஒரு வசனம் ஒன்று இருக்கு. இந்த Middle nation என்று சொல்ற வசனம் எந்த இடத்துல இந்த Sura Bakara அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயத்துல அந்த இருக்கின்றால் சரியா மிடில் இருக்கு. Thus we made you a middle nation என்று சொல்ற மிடில் சொல்ற அந்த வசனம் வந்து சூரா அல் பக்கரால வந்து சரியா மிடில் இருக்கிறது வந்து ஒரு மேத்தமெட்டிக்கல் miracle. இந்த அத்தியாயம் வந்து சடன்லி அட் ஒன்ஸ் இறங்க இல்லை. காலத்துக்கு காலம் இந்த அத்தியாயம் மட்டும் 10 இயர்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கிச்சு. 10 இயர்ஸாக இறங்கின இந்த அத்தியாயம் வசன வடிவத்தில் தான் இறங்கிச்சு, நியூமரிக்கல் ஃபார்மட்டில் இறங்க இல்லை. நியூமரிக்கல் ஃபார்மட் வந்து அதுக்கு பிறகு தான் தொகுக்கப்படும் பொழுது நம்பர்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு முதல் நம்பர் சிஸ்டம் ஒன்று இருக்கலாம். நம்பர்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இப்படி ஒரு மேஜிக்கல் மிராக்கிளை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். இதை நாங்கள் மென்ஷன் பண்ண வேண்டும். இதுவும் ஒரு மேத்தமெட்டிக்கல் மிராக்கிளாக. இறுதியாக நான் சொல்ல வர ஒரு mathematical miracle தான், நீங்கள் பாருங்கள், அல் குர்ஆனில் வந்து நாட்கள் சொல்கிற வசனங்கள் வந்து சரியாக 365 இடங்களில் வந்திருக்கு. மாதங்கள்னு சொல்கிற வேர்ட்ஸ் வந்து சரியாக 12 இடங்களில் வந்திருக்கு. உலகம்னு சொல்கிற சொல் வந்து 115 இடங்கள்லையும், மறுமைன்னு சொல்கிற அது உலகத்தில் ஆப்போசிட் வந்து மறுமை, மறுமைன்னு சொல்கிறது வந்து 115 இடத்துலையும் வந்திருக்கு. வானவர்கள்னு சொல்கிற மலக்குகள்னு சொல்லுவாங்க முஸ்லீம்கள். வானவர்கள்னு சொல்கிற எண்ணிக்கை வந்து அந்த சொற்களோட எண்ணிக்கை 88ம், வானவர்களுக்கு ஆப்போசிட் செய்தான்னு சொல்கிறது, அதாவது தீய ஆவி கெட்ட ஆவின்னு சொல்றதுட அர்த்தம் ஷைத்தான்றது வந்து சரியாக அதே அளவு 88ஆக இருக்கு. வாழ்க்கைன்னு சொல்ற வசனம் வந்து 145ம், சரியாக மரணம்னு சொல்ற வசனம் 145ம் இருக்கு. நற்செயல்னு சொல்றது 167 முறை வார மாதிரி, தீய செயல்னு சொல்றது 167 முறை வருது. 17 தடவைகள் நம்பிக்கைன்னு வார வசனம் சொல் 17 தடவை நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி வார சொற்களுக்கு எவ்வளவு மிக பொருத்தமாக இருக்குன்னு பாருங்க. இறுதியாக தண்டனைன்னு சொல்றது வந்து 117 இடங்கள்ல வந்திருக்கு. அப்படின்றால் மன்னிப்புன்னு சொல்றது 117 இடங்கள்ல வந்திருக்க வேணும். என்றால் இவ்வளவு நேரமும் அதை பற்றி தான் நாங்கள் பார்த்தோம். சமனாகும் எண்ணிக்கைகளை பார்த்தோம். தண்டனைன்னு சொல்றது 117 என்றால் மன்னிப்புன்னு சொல்றது 117ஆக வர வேணும். ஆனால் 117ஆக வந்தில்லை, 234ஆக வந்திருக்கு. சரியாக தண்டனையிட 2 மடங்கு, 117 2 மடங்கு 234ஆக வருவது. இறைவன் தண்டனையை விட அதிகமாக மன்னிப்பு கொடுப்பவனாக இருக்கிறான் என்பது சூட்சுமமாக சொல்லி காட்டுகிறான். So at last unbelievable amazing ஒரு விடயத்தை தான் நாங்கள் பார்த்திக்கிறோம். இது வந்து உங்களுக்கே விளங்கும். இவ்வளோ விஷயங்களை நாங்கள் தொகுத்து தந்தது ஒரு 5 விஷயம். இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதிலிருந்து ஒரே ஒரு விஷயம் எங்களுக்கு விளங்கி கொள்ள இயலும் எப்படி என்றால், இது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு கிரியேஷன் அல்ல. It's a divine power. அது ஒரு இறைவனால் இறக்கி அருளப்பட்டதால தான் இவ்வளவு பர்ஃபெக்டாக அமைஞ்சிருக்கிறது வந்து எங்களுடைய எல்லாருடையும் ஆழ்மனம் அதை ஏற்றுக்கொண்டே தீரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க.